அன்புள்ளவங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற திரைலோகநாதர் சமண கோயில் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் திருப்பருத்தி குண்டத்தில் இருக்குது. பல்லவர்கள், சோழர், விஜயநகர் இவங்க காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. விஜயநகர் காலத்தில், கிருஷ்ணதேவராயர் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து உள்ள முன்மண்டபம் ஃபுல்லாகவே வந்து இயற்கை ஒன்று பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு சில கோயிலை பார்த்தோம்னா எங்கேயோ ஒரு செவுத்துல தான் வந்து அந்த பெயிண்டிங் இருக்கும். ஆனால் இங்கே முன் மண்டபம் ஃபுல்லாகவே மேலே இருக்கிற ரூஃபு ஃபுல்லாகவே பெயிண்டிங் இருக்குது. பில்லர் ஃபுல்லாகவே பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த பெயிண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா
400 ஆண்டுகள் மேலே பழமையானது. இதன் மூலம் வந்து நம்ம தீர்த்தங்கர வாழ்க்கை வரலாறை அறிய முடியும்.
இங்கே இருக்கக்கூடிய மூலவர் எல்லாமே வந்து சுதை சிற்பம். அதனால் வந்து அவங்களுக்கு அபிஷேகம் கிடையாது. அதுக்கு பதில் தான் இவர் அபிஷேக பிம்பம். இவரும் மகாவீரர் தான். ஆதிநாத பகவான், அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பிம்பம் வச்சு அபிஷேகம் பண்ணுவோம். ஆதிநாத் பகவான், இதுவும் ஆதிநாத் பகவான், அதுவும் ஆதிநாத் பகவான். இது வந்து வாசு பூஜை தீர்த்தங்கிறார். இது இன்னும் ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது நவகிரக ஸ்தலம். 9 கிரகமும் இங்கே உண்டு. மூலவர் குரு, அங்கே சந்திரபிரபான்னு இருக்கும், அவர் சந்திரன். புஷ்பகந்தர் வந்து சுக்கிரன், பத்மபிரப சூரியன், வாசு பூஜை செவ்வாய். அதே மாதிரி வந்து அந்த மண்டபத்தில் போனீங்கன்னாக்கா மல்லிநாத் பகவான் புதன், முனிசூர் பகவான் சனி, நேமிநாத் பகவான் ராகு, பாஸ்நாத் பகவான் கேது. அப்படி இது நவகிரகஸ்தலம். இங்கே வந்து இப்போ இருக்கிற ஒவ்வொரு விக்கிரமும் வந்து ஒவ்வொரு மாதமும் வச்சு பூஜை பண்ணுவோம். இப்போது ஆதிநாத் பகவான் ஃபஸ்ட்டு, இதுவும் ஆதிநாத் பகவான், அதுவும் ஆதிநாத் பகவான். இது வந்து வாசு பூஜை தீர்த்தங்கிற, அது வந்து பாச தீர்த்தங்கிற. அப்படி தீர்த்தங்கிற சார். நவதேவதான்னு சொல்லுவாங்க. நவதேவதா அப்படின்னாக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரகந்தர், சித்தர், ஆச்சாரியார், உபாத்தியாயர், சர்வசாது, இவங்க 5 பேர் பஞ்சபரமேஸ்வரின்வாங்க. இவங்களோட வந்து ஜினதர்மம், ஜினசுருதம், ஜின சைத்தியம், ஜின சைத்தியாலயம், இது 4 சேர்ந்தது 9 பேர் இவங்க. இதுதான் வந்து நவதேவதான்னு சொல்கிறது. இது வந்து சதுர்வியும் சதி தீர்த்தங்கரர். தீர்த்தங்கரர் அப்படின்னு பார்த்தோம்னா 72 தீர்த்தங்கரர் வருவாங்க.
அது முக்கால தீர்த்தங்கரர், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ நாம் பார்க்கறது வந்து நிகழ்கால தீர்த்தங்கரர் 24 பேர். அதுதான் சதுர்முக தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்கிறது. 24 தீர்த்தங்கரர் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் தீர்த்தங்கரர் வந்து ஆதிநாத பகவான் சொல்லுவாங்க. அவர் பேர் வந்து ரிஷப தீர்த்தங்கரர். ரிஷப அஜித்த சம்பவ அபிநந்தன சுமதி பத்மபிரப சுபாரிச தனப்பிரப புஷ்பகந்த சீத்தல ஸ்ரீயாம்ச வாசுபூஜ விமல அனந்த தர்ம சாந்தி குந்து அர மல்லி முனிசூர்க நமி நேமி பாரிச வர்த்தமானர். 24 பேர் முடிஞ்சு போச்சு. அது இப்போ பார்க்குறது வந்து நிகழ்கால 24 தீர்த்தங்கரர். அண்ணாண்ட வந்து நந்தீஸ்வரம்னு சொல்லுவாங்க. நந்தீஸ்வரம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா 7 கடல் 7 தீவு கேள்விப்பட்டிருப்பீங்க. 8வது தீவு வந்து நந்தீஸ்வரம். அது எங்கே இருக்குனாக்கா தேவலோகத்தில் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஆடி மாதம் 8 நாள், கார்த்திகை மாதம் 8 நாள், பங்குனி மாதம் 8 நாள் தேவர்கள் பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையை நாங்கள் இங்கே பண்ணுவோம். அதுதான் வந்து நந்தீஸ்வரம். இப்போ இந்த கோவில்லாம் வந்து நம்மால் உருவாக்கப்பட்ட கோவில். யாரோ ஒரு ராஜா கட்டினாங்க. அங்கே வந்து 4 காடு, 4 மலை, 4 குளம் உண்டு. ஒவ்வொரு மலைக்கும் 13 13 கோயில், மொத்தம் 52 கோவில். அந்த 52 கோயிலும் தானாக உருவான கோவில். அதை யாரும் உருவாக்கலை, புரியுதுங்களா? அதுக்கு பெயர் வந்து அதாவது சுயம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தானாக உருவாகணும். அந்த இடத்துல தேவர்கள் பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையை வந்து நாங்கள் இங்கே பண்ணுறோம். அது நேற்று தான் முடிஞ்சுது. அந்த 8வது நாள் பூஜை நேற்றோட முடிஞ்சு போச்சு. அண்ணாண்டு வந்து சேத்திர பாலகர்னு சொல்லுவாங்க. சேத்திர பாலகர் அப்படின்னாக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சிவா டெம்பிளில் போனால் பைரவான்பான். அதே பைரவா தான் இங்கே சேத்திர பாலகர். அண்ணாண்ட வந்து சந்திரபிரபா, அவர் தீர்த்தங்கரர். 24 தீர்த்தங்கரர், அவர் ஒரு தீர்த்தங்கரர். கிரகத்தில் பார்க்கும்போது அவர் வந்து சந்திரன். இவர் கிரகத்தில் பார்க்கும்போது சந்திரன். இவர் வந்து புஷ்பதந்தர். கிரகத்தில் பார்க்கும்போது இவர் சுக்கிரன். சுக்கிரன். அண்ணாண்ட வந்து அம்பாள் சன்னதி இருக்குது, தர்மதேவி, அம்பாள் தர்மதேவி. அந்த இது இவர் வந்து பத்மபிரபர். கிரகத்தில் வந்து இவர் சூரியன். இந்த ரெண்டு பக்கத்தில் ரெண்டு இது இருக்குது பாருங்க, சாமரதாரி, அவங்களுக்கு சாமரம் வீசுறவங்க. அந்த முக்குடை இருக்கு பாருங்க, முக்குடிக்கு மேலே வந்து கொடி கொடியாக வருது பாருங்க, அது வந்து கற்பக விருட்சம் மரம்.
எல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக தருன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மரம், அந்த கற்பக விருட்சம்.
24 தீர்த்தங்கரருக்கும் ஒவ்வொரு கலர் உண்டு. அதில் வந்து 16 பேர் பொன்வண்ணர், பச்சை 2 பேர், வெள்ளை 2 பேர். அது மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒன்றான கலர் வரும். இப்படி பார்க்கும்போது இது ரெட்டு, அதாவது சிகப்பில் சேர்ந்தது. இது டார்க் ரெட்டு அங்கே இருக்கும், இது லைட்டு ரெட்டு.
எல்லாமே இயற்கையான கலர் தானே.
இது எல்லாமே சுதைச்சிற்பம். அப்போது 6ஆம் நூற்றாண்டில் பண்ணது.
இன்னும் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே ஒரே ஆசனத்தில் தான் இருப்பாங்க. பகவான் யார் எப்படின்னு கண்டுபிடிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லாஞ்சனம் உண்டு. இப்போ இவருக்கு வந்து தாமரை கீழே போட்டிருக்கும் பாருங்க, தாமரை,
குறியீடு
அதை வச்சு தான் ஒவ்வொருத்தருக்கும் கண்டுபிடிக்கிறது. இப்போ ரிஷப தீர்த்தங்கருக்கு லாஞ்சனம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா எருது.
பிரபை
அந்த மாதிரி இப்போ நம்ம அங்கே மகாவீரர் பார்த்தோம், அவருக்கு லாஞ்சனம் வந்து சிங்கம். அண்ணாண்ட சந்திரபிரபை பார்த்தோம், அவருக்கு லாஞ்சனம் வந்து பிறைச்சந்திரன். அண்ணாண்ட புஷ்பகந்தர் பார்த்தோம், அவருக்கு லாஞ்சனம் வந்து முதலை. அந்த மாதிரி ஒவ்வொரு லாஞ்சனத்தை வச்சு தான் இவங்க இந்த பகவான் கண்டுபிடிக்க முடியும். பாஸ்நாத பகவான் இவருக்கு லாஞ்சனம் வந்து பாம்பு.
பாம்பு
ஆ.
கிரகத்தில் வந்து இவருக்கு கேது. எல்லாம் கேட்டிங்கன்னாக்கா நார்மல் பெயிண்ட் தான்.
லேட்டஸ்ட் இதெல்லாம். இப்போ அங்கே சொன்னார் பார்த்தீங்களா, கலர் வந்து சிகப்புன்னு இன்னும் கொஞ்சம் கலராக இருக்கும், ஒத்த டார்க் ஆகும். இப்போது அந்த நிலையை தான் வந்து ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. நம்ம அங்கே பார்க்க சொல்ல அதுவும் சிகப்பு தான் சொன்னார். ஆனால் கலர் கொஞ்சம் டல்லாக இருந்தது இல்லைங்களா, இது உத்த சிகப்பு.
இப்போது ஹெர்பல் பெயிண்ட் பண்ணுறாங்கல்ல, ஹெர்பல் பெயிண்டில் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா பூவில் இருக்கிற சாறு எடுத்து காயில் வர சாரோட சேர்த்திங்கன்னா கலர் மாறும். பூவிலேருந்து எடுக்கும்போது ஒரு கலர் வரும், அதை இன்னும் ஒரு இதோட சேர்க்கும்போது கலர் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி இது
நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது இந்த இடத்துல வந்து மரம் ஒன்று இருக்குது. அதுதான் நீங்கள் குறிப்பாக பார்க்க வேண்டியது.
இது இது வந்து இவர் வந்து வாசு பூஜை தீர்த்தங்கிறார். இவர் கிரகத்தில் வந்து செவ்வாய், இவருக்கு லாஞ்சனம் வந்து கீழே எருமை.
ஆனால் சிம்மம் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, கீழே அடுத்த நிலையில் இருக்கிறதுல சிம்மம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் சென்ட்ரு வந்து வாகனம் அதான்.
சிம்மம் வந்து அது ஆமாம், அந்த சிம்மம் என்னன்னாக்கா இந்த ரெண்டு சிம்மமும் வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரி, இந்த ரெண்டு சிம்மமும் வந்து எந்த இதுவாக இருந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்றத உணர்த்துற மாதிரி அதை பண்ணியிருக்காங்க.
சிம்மத்துக்கு பக்கம் இதெல்லாம்
பிராமி
தொடக்க கால எழுத்துக்களை இதெல்லாம் சிம்மவர்மன்
இங்கே கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 11 இடத்துல இருக்கு கல்வெட்டு.
சிம்ம காலத்துலேருந்தே வந்து பின்னாடி போங்க சார், மரம் மெயினாக
பிரம்மாவுக்கு வந்து கோவில் இல்லைன்னு சொல்லுவாங்க, இங்கே கோவில் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த 24 தீர்த்தங்கருக்கும் ஒரு யட்சன் ஒரு யட்சி உண்டு. அதில் இவர் வந்து சீதள தீர்த்தங்கருடைய யட்சன்.
சார்.